அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. கடகராசிக்காரங்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். ரொம்ப அமைதியாகவும் நல்ல ஒரு ஆலோசகனாகவும் நல்ல ஒழுக்கமாகவும் மனித நேயம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க கிட்ட தியானம், யோகா போன்ற உடற்பயிற்சி செய்யும் பழக்கமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க கிட்ட கருணை மனப்பான்மை நிறைய இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற மனப்பான்மையும் நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள், அதாவது ஜூன் 30ஆம் தேதி சனி வக்கரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. இதனால நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை சனி பகவான் கொடுப்பாரா அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற சனி வக்ரக பெயர்ச்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாதம் வக்கரகம் அடைவார் சனி பகவான். அதாவது கும்ப ராசியில் தற்போது சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு சனி வக்ரக கதி ஆக இருக்கிறார். இந்த வக்ரக கதி அப்படின்னா என்ன? சனி பின்னோக்கி, சனி பகவான் பின்னோக்கி நகர்றதை தான் சனி வக்ரக பெயர்ச்சி என்று சொல்றோம். இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்னம்மா, சனி கும்பராசியில தானே வக்ர பெயர்ச்சி ஆறாரு, எங்களுடைய ராசிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா? கண்டிப்பா சனி பகவான் சின்ன நகர்வு கூட 12 ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த சனி பகவானோட நகர்வு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்த ராசியினராக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சனி வக்ரக பெயர்ச்சியினால நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துவார்? ஒரு ராசியில 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த வக்ரக பெயர்ச்சி எப்படிமா நீங்க திடீர்னு இப்படி சொல்றீங்களே, இது என்ன திடீர்னு சனி பெயர்ச்சி தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த வக்ரக பெயர்ச்சி பற்றி அதிகம் நான் கேள்விப்பட்டதில்லையே அப்படின்னு. ஒவ்வொரு ஆண்டுமே 4 மாதம் பின்னோக்கி சனி பகவான் நகர்வார். பின்னோக்கி நகர்றதுனால நான் என்னம்மா நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பின்னோக்கி நகர்றதுனால இது நாள் வரையிலும் யார் யாருக்கெல்லாம் நன்மையை சனி பகவான் வழங்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் சில கெடுபலன்களையும், இது நாள் வரையிலும் கெடுபலன்களை வழங்கிட்டு இருந்தவங்களுக்கு சில நன்மைகளையும் வழங்க இருக்கிறார். இந்த பின்னோக்கு நகர்வு அப்படிங்கிறதுனால நன்மை வழங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரையிலும் நிறைய கஷ்டங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தவங்க. அதுவும் நம்ம கடகராசிக்காரர்கள்லாம் அஷ்டமத்து சனினால நிறைய பாதிப்பு ஏற்படுத்தியிருப்பார். அதனால் ரொம்ப ஒரு பிடியில் ரொம்ப சிக்கிக்கிட்டு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி இந்த சனி வக்ரக பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, சனி பகவானோட அமைப்பு சிறப்பாக இருக்குதா, சனி பகவான் உங்களுக்கு நன்மையை வழங்க இருக்கிறாரா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். சனி பகவானோட அமைப்பு சிறப்பாக இருந்துட்டா அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலையும் கண்டிப்பாக வெற்றியும் லாபத்தையும் பெற்று தருவார். சனி பகவானின் பயணம் செய்யும் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்கரகம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்கரக நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறார். ஜூன் 29ஆம் தேதி இரவு இந்த சனி வக்கரக பயிற்சி ஏற்படப்போகுது. அதாவது ஆனி 15ஆம் தேதி சனி வக்கரக காலம் ஆரம்பமாகுது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்கரக காலம் முடிவடைய இருக்கு. சனி பயிற்சியால் பாதிக்கப்படும் ராசினருக்கு வக்கரக காலத்தில் தொழிலில் இருந்த வந்த பாதிப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பண கஷ்டமும் ஓரளவுக்கு தீர ஆரம்பிக்கும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு இருக்கும். இது நாள் வரையிலும் மூச்சே விட முடியாத கிடந்தவங்களுக்கு இப்போ ஒரு மூச்சு விடுற அளவுக்கு கொஞ்சம் காற்று கிடச்சிச்சின்னா நல்லா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட முடியும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமையில கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்துருங்க. அப்படி அசைவத்தை தவிர்த்துட்டு சனி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது நவகிரகங்கள் இருந்ததுன்னா அந்த நவகிரகங்களில் இருக்கிற சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. அப்படி உங்களால் கோவிலுக்கு போய் நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்ற முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி சாதத்தை எடுத்து காகத்துக்கு அன்னமிடுங்க. காகத்துக்கு எள் கலந்து அதற்கு அன்னமிடுறதன் மூலியமாகவும் சனி பகவானோட பரிபூர்ணமான அருளும் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யணுங்க. சனி பகவான் அப்படிங்கிறவர் நீதிமான். நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வாங்க, நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி காலம் என்பதனால கடந்த சில மாதங்களாகவே நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த சனி வக்கரகம் அடையும் காலத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இனிமேல் இருக்காது.
அது எல்லாமே படிப்படியாக தீரப்போகுது. இது நாள் வரைக்கும் வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கல, தொழிலில் லாபம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் புலம்பி தீர்த்திருப்பீங்க. ஆனால் இனி அப்படி இருக்காது. நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் ஒரு சில பேருக்கெல்லாம் அரசாங்க வேலையே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு அரசாங்க வேலையே கிடைக்கும். அதே நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் அகல கால் வைக்காமல் இருக்கிற தொழிலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில பேர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம். நமக்கு தான் இப்போ சனி பகவான் நன்மை வழங்க இருக்கிறாரு, அதனால தொழிலை விரிவுபடுத்தலாமா அல்லது புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படின்லாம் சில பேர் யோசிக்கலாம். ஆனால் இருக்கிற தொழிலை கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த டைம் இந்த 4 மாத காலம் உங்களுக்கு சனி பகவான் நன்மை வழங்குவார். அதற்கப்புறமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி இப்போ நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும் நிம்மதி. அப்பாடா, இது நாள் வரைக்கும் இவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்தித்தோம், கொஞ்சம் ரிலாக்ஸாக மூச்சு வாங்கலாம்டா, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம், சனி பகவான் நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டுருக்கிறாரு, அதனால் கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் உங்களை பெருமூச்சு விடுற அளவுக்கு விட்டுருக்கிறாரு. அதான் ஒரு ரூமில் வச்சு அடைச்சிட்டு மூச்சு காற்று எதுவுமே வராத அளவுக்கு போட்டு அடைச்சிட்டு கொஞ்சோண்டு கேப்பு கிடைச்சா மூச்சு விடுறதுக்கான ஒரு கொஞ்சோண்டு சந்து கிடைச்சா மூச்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி சனி பகவான் இந்த 4 மாதமும் உங்களுக்கு ஒரு மூச்சு விடுற அளவுக்கு காற்றை விட்டுருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சனி பகவானால் இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இனி இந்த வக்கரகதி காலத்தில் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். என்றாலும் ஒரு டைமு திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று ஒரு டைம் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற நலம் தீர்த்தத்தில் ஒரு முடிந்தால் ஒரு டைமு குளிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக சனி பகவானால் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாங்கள் சொன்ன மாதிரி நவகிரகங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலன்களை. முடியாத பட்சத்தில் நீங்கள் செய்யுங்க. ஆனால் முடிந்தால் ஒரு டைம் இந்த கோயிலுக்கு போய் சென்று வழிபட்டுட்டு வாங்க. அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் கூட எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானை நினச்சிட்டு மனமுருக ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு நம்ம சும்மா ஒரு அருகம்புல் வச்சு கும்பிட்டா கூட அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
வாங்க, கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சியினால் சொத்து சேர்க்கை, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் சனி பகவான் உங்களுக்கு சில பிரச்சனைகளையும் சில கஷ்டங்களையும் கொடுத்துருப்பார். குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணியிருப்பார். ஆனால் இனி அப்படி இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு, முக்கியமாக வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் இருந்த கடன் எல்லாம் படிப்படியாக அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.